Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் நம்ம ஒரு சின்ன குக்கிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நைட்டே கொண்டக்கடலை வந்து ஊற போட்டு வச்சிட்டேன். நல்லா ஊறிடுச்சு. ஒரு நாலு விசில் போட்டு கொண்டக்கடலையை அவிச்சி எடுத்து தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ channa masala பண்ண போகிறேன். பட்டை, கிராம்பு, ஏலம், பிரிஞ்சல் இலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்குங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்குங்க. அதுக்கப்புறமா தக்காளி, புதினா மல்லி எல்லாம் சேர்த்து வதக்கிக்குங்க. நான் ஒரு பட்டர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பாதியை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் ஒரு ஒன்றரை தக்காளி, ஒரு வெங்காயம், அவ்வளோதான். அதை போட்டு நல்லா பேஸ்ட்டாக ஆட்டி எடுத்துக்குங்க. அதையும் இதில் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கொண்டக்கடலையை வந்து நம்ம வந்து இப்படி நச்சு போட்டுக்கலாம். எனக்கு வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால நான் கையாலேயே பிணைஞ்சு போட்டுட்டேன். எல்லாத்தையுமே முழுசாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்படி கொஞ்சம் நசுக்கி போட்டோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. உப்புத்தூள் தேவையான அளவு. இப்போ நம்ம வந்து கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா channa masala சேர்த்துக்குங்க. சாரி, பிறண்டு வந்ததுக்கப்புறமா channa masala சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சியில் வந்து இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை தண்ணி அப்படியே அலசி அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதித்து கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் இப்படி பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு டைம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன், வீட்டில் செஞ்சதில்லை. செஞ்சு பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ பொண்ணுக்கு வந்து நான் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டேன். இனி நம்ம சாப்பிடலாம். இது வந்து channa masala package வாங்கியிருந்தேன். பண்ணிவிட்டு மிச்சம் இருந்ததை வந்து நான் இப்போ வந்து இந்த பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் நம்ம சாப்பிடலாம். பார்க்கும்போது கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ஆனால் எடுக்க எடுக்க அப்படியே தான் இருக்குது. சரி, நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி. ஓகே கேஸ், இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா channa masala, அப்புறம் ஒரு தோசை, ஒரு கப் காப்பி. ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.